இந்த ஏரிக்குள்ள போன யாருமே திரும்பி வந்ததே கிடையாதாம். நம்ம உலகத்துல பல மர்மமான விஷயங்கள் இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு மர்மம் நிறைந்த பகுதி தான் இந்தியா myanmar எல்லையில உள்ள ஏரி. இந்த ஏரியோட பெயர் நவாங்கியங். இந்த ஏரிய திரும்பி வர முடியாத ஏரின்னு சொல்லிட்டும் அழைக்கிறாங்க. என்னன்னா, ஒரு முறை இந்த கிராமத்தை சேர்ந்த ஒருவர் இந்த ஏரியில மிகப்பெரிய மீன் ஒண்ணு பிடிச்சி அதை வெட்டி அந்த கிராமத்திற்கே விருந்து வச்சிருக்காரு. ஆனா அந்த விருந்துக்கு ஒரு பாட்டியையும் அவங்களோட பேத்தியையும் அவர் அழைக்காமலே இருந்திருக்காரு. இதனால அந்த பாட்டி கோபப்பட்டு கேட்டிருக்காங்க. பாட்டியோட கோபத்தை பார்த்து ஆத்திரமடைந்த கிராம மக்கள் பாட்டியையும் அந்த பேத்தியையும் ஊரை விட்டு ஒதுக்கி வச்சிருக்காங்க. இதனால அவமானம் அடைஞ்ச அந்த பாட்டியும் பேத்தியும் குளத்துல குதிச்சு தற்கொலை செஞ்சுக்கிட்டாங்களாம். அவங்க தற்கொலை செஞ்சதுக்கு மறுநாளே அந்த ஏரிக்குள்ள ஒட்டுமொத்த கிராமமே மூழ்கி அங்கிருந்த மக்கள் எல்லாரும் இறந்துட்டாங்களாம். அன்னையிலிருந்து இந்த ஏரிக்குள்ள யார் போனாலும் அவங்க திரும்பி வந்ததே கிடையாதாம்.